நடிகர் இசையமைப்பாளராகிய GV Prakash இவர் ஒரு பாடகர், ஒரு நடிகர் மற்றும் இப்போ என்னென்னா வைரலாக போய்கிட்டு இருக்குது இதுதான். ஜிவி பிரகாஷும் அவர் மனைவி சைதந்தாவுக்கும் இருவருக்குமே டைவர்ஸ் விவாகரத்து அப்ளை பண்ணியிருக்காங்களாம். என்ன ஒரு காரணம்னா, இருவருமே பள்ளி பருவத்திலிருந்தே காதல் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு பேருமே விரும்பி தான் லவ் மேரேஜை 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்து கொண்டு கொஞ்ச காலங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் தான். மற்றவர் அவங்களாம் இன்னும் வாழ்கிறவங்க தான், சின்ன பசங்க தான். இருந்தாலும் சில பிரச்சனைகள் காரணமாக இருவருமே நாங்கள் பிரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி ரெண்டு பேரோட ஒப்புதலுமே பெற்றோரோட சம்மதத்தோட ரெண்டு பேருமே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே வேண்டாம், நாங்கள் தனிமையில் வாழுதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சில்ட்ரன் ஒன்று இருக்கிறாங்க. ஒரே ஒரு பையனும் பொண்ணும் ஒன்று தான் இருக்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்னென்னு அவங்க வெளியில் ஒன்றும் ஷேர் பண்ணலை. ஜிவி பிரகாஷ் தன்னோட ட்விட்டர் பக்கத்திலே பதிவிட்டிருக்கிறாரு. எங்கள் இருவருக்குமே என்ன பிரச்சனைன்னு இருவருமே விரும்பி தான் இது பண்ணோம், நாங்கள் இருவருமே வேண்டாம்னு சொல்லி தான் ஒப்புதல் இது பண்ணியிருக்கிறோம். அதனால ரெண்டு பேருமே பிரிந்து வாழ போகிறோம்னு சொல்லி தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஜிவி பிரகாஷ் அற்புதமாக பதிவிட்டிருக்கிறாரு. இதில் என்னென்னா, என்னோடய நண்பர், உற்றார், உறவினர் எல்லாருக்குமே இது இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தை அந்த மீடியாவும் மற்ற யாரும் எங்களுக்கு தேவையான எங்கள் வீட்டோட விஷயத்தை கிளற வேண்டாம், தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம், இருவரோட சம்மதத்தில் தான் நாங்கள் பிரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி ஜிவி பிரகாஷ் அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் அற்புதமாக பதிவுகள் இட்டுள்ளார். இதற்கு மற்றவங்க சொல்கிற கருத்துக்கெல்லாம் என்னால் பதில் அளிக்க முடியாது. என்னை பெற்றோர், என் நண்பர், உற்றார், உறவினர்கள் எல்லோருக்குமே எதனால் நாங்கள் பிரிந்து வாழ போகிறோம்னு அவங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்டுக்கு உள்ள எல்லோருக்குமே தெரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் வீட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் நாங்கள் இருவருமே பிரிந்து வாழ வேண்டும் என்று டைவர்ஸ் கேஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம். கட்டாயம் எங்களுக்கு அப்ளை வந்த உடனே இருவருமே பிரிந்து தான் வாழப்போகிறோம் என்று, குழந்தை ஒன்று அவங்க பக்கத்தில் இருக்கும், இல்லை என்கிட்ட இருக்கும், நாங்கள் வளர்ப்போம்னு சொல்லி ட்விட்டர் பக்கத்தில் ஜிவி பிரகாஷ் தன்னோட கருத்துக்களை பதிவிட்டுள்ளார்.